வணக்கம் மாணவர்களே, நீட் தேர்வுக்கான அந்த ஓஎம்ஆர் ஷீட்டோட காப்பியும் டென்டேட்டிவ் அந்த ஆன்சர் கீயுமே வந்து கடந்த இரண்டு நாளுக்கு முன்னாடி என்டிஏ நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி வந்து வெளியிட்டிருந்தாங்க. இதில் வந்து அந்த ஆன்சர் கீலாம் நிறையா குழப்பங்கள்லாம் இருந்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு பத்து கேள்விக்கு மேலே டிஸ்பியூட்டடாக இருக்குது அப்படின்னு சொல்லி அதை வந்து நீங்கள் வந்து சேலஞ்சிங் பண்ணலாம் அப்படிங்கிற பற்றிலாம் நம்ம பார்த்தோம். நீங்கள் விருப்பம் உள்ளவங்க சேலஞ்ச் பண்ணியிருப்பீங்க. இருந்தாலும் அதில் வந்து ஒரே ஒரு பாயிண்ட்டு, நீங்கள் ஓஎம்ஆர் ஷீட்டில் என்ன மார்க் பண்ணியிருக்கீங்களோ அதே தான் அவன் வந்து அதாவது என்டிஏ கொடுத்தது ரெண்டும் கரெக்டாக மேட்ச் ஆகுதா அப்படின்னு சொல்லி பாருங்கள். இது ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட்டு. ஏன்னா சில பேர் வந்து அந்த கொஸ்டின் பேப்பர் மட்டும் வச்சுட்டு ஆன்சரை டிக் பண்ணி அவங்க வந்து நமக்கு சரியாக இருக்குன்னு நினச்சிருப்பாங்க. சப்போஸ் ஓஎம்ஆர் ஷீட்டில் என்ன மார்க் பண்ணியிருக்கீங்களோ அதே தான் அவனுடைய அந்த ரெஸ்பான்ஸ் என்டிஏவோட இதுலேயும் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இப்போ என்ன அடுத்த கட்ட அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ எவ்வளோ ரேங்கிங் வரும், எவ்வளோ கட் ஆஃப் வரும் அப்படிங்கிறது. ரேங்கிங்கிறது நம்மளால் அதாவது ஃபைனலாக வந்ததுக்கப்புறம் தான் அவன் என்டிஏ வெளியிட்டால் தான் தெரியும். ஆனால் அந்த மார்க்கு எக்ஸ்பெக்டட் கட் ஆஃப் நம்ம வந்து ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி ஐநூறுக்கு ப்ளஸ் ஐநூறுக்கு மேலே போயிருந்தால் அது எந்த கேட்டகரியாக இருந்தாலும் சரி, அதாவது ஓபி இது ஜென்ரலை தவிர மீதி எல்லாத்துக்குமே வந்து கட்டாயம் வந்து அரசு மருத்துவக் கல்லூரியில் கிடைக்கும். அதாவது தொண்ணூற்றி ரெண்டு புள்ளி அஞ்சு தமிழ்நாடை பொறுத்த மட்டும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தோம். இன்னும் இதுவுமே வந்து ஆல் இண்டியா கட் ஆஃபே குறையுது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இந்நிலையில் இந்த மார்க் வந்ததுக்கப்புறம் அந்த கட் ஆஃப் எப்படி இருக்குது, ஏறி இருக்கா இறங்கி இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்தா நிறையா மாணவர்களுக்கு அவங்க எக்ஸ்பெக்டட் மார்க்கை தவிர அது எதிர்பார்த்தது, அதாவது சார் எனக்கு ஐநூற்றி அறுபது வரும், ஐநூற்றி ஐம்பது வரும், ஐநூற்றி நாற்பது வரும் அப்படின்லாம் சொல்லிக்கிற இந்த மாணவர்களுடைய மதிப்பெண்கள் வந்து இந்த நீட்டு அவங்களுடைய டென்டேட்டிவ் கீ ரிலீஸ் பண்ணதுக்கப்புறம் பத்து மார்க்கு, பதினஞ்சு மார்க்கு, இருபது மார்க் வரைக்குமே குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏறுனது வந்து ஒரு ரொம்ப கம்மி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ சப்போஸ் எனக்கு வந்து ஐநூற்றி இருபத்தஞ்சி தான் வரும்னு நினச்சேன் சார், ஏன்னா ஐநூற்றி முப்பது வந்திருக்கு சார் அப்படின்னு சொல்லி சொன்ன ஏறின ஸ்டூடெண்ட்ஸோட எண்ணிக்கை தான் கம்மி ஒழிய, ஆனால் நிறையா பேர்த்துக்கு இறங்கியிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நிறைய பேர்த்துக்கு இருபது மார்க்கெலாம் இறங்கியிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ இதுலேருந்து நம்ம என்ன கன்க்ளூட் பண்ணலாம், என்ன நம்ம முடிவுக்கு வரலாம் அப்படின்னா, எக்ஸ்பெக்டடு கட் ஆஃபை காட்டிலுமே இன்னும் இது இறங்கும் அப்படிங்கிறதான் வந்து இதில் வந்து ஒரு நல்ல ஒரு செய்தியாக நம்ம பார்க்க முடியுது. ஏன் அப்படின்னா சில பேர்லாம் என்கிட்ட கையில் கமெண்ட் பண்ணாங்க, சார் நானூற்றி தொண்ணூறு மார்க்கு, நானூற்றி ஐம்பது மார்க் எனக்கு நீட்டு கிடைக்குமா சார், கவர்மெண்ட் காலேஜஸில் செல்ஃப் ஃபைனான்ஸில் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து இது வந்து ஒரு நல்ல செய்தி தான் நம்ம பார்க்க முடியுது. ஏன் அப்படின்னா இப்போ வந்து கட் ஆஃப் இறங்கிருச்சு அப்படின்னா நம்ம ஐநூறுன்னு சொன்னோம், அப்போ வந்து நானூற்றி ஐம்பது, நானூற்றி எழுபது அந்த மாதிரிலாம் இறங்குறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஏன்னா எல்லாத்துக்குமே இறங்குது அப்படின்னா கட் ஆஃப் இறங்குறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. கண்டிப்பாக செல்ஃப் ஃபைனான்சிங்கில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது அப்படிங்கிறதும் நிறையா நான் இந்த வீடியோஸ்லாம் பார்த்தேன். குறிப்பாக அந்த கோச்சிங் கிளாஸஸ் நிறையா அவங்க எல்லாமே அனாலிசிஸ் பண்ணி அவங்ககிட்ட படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸு அதெல்லாம் வச்சு கூட நிறைய பேர் கிட்டத்தட்ட ஒரு பத்துக்கும் மேற்பட்ட இந்த கோச்சிங் கிளாஸோட அப்டேட்டை பார்த்தேன். அதில் எல்லாருமே கிட்டத்தட்ட சொல்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஜென்ரலை பொறுத்தளவுக்கு ஃபைவ் தேர்ட்டி ஃபைவ் தேர்ட்டினா ஃபைவ் தேர்ட்டி வரைக்குமே இருந்துச்சுன்னா அவங்களுக்கு வந்து கவர்மெண்ட் கோட்டா, அதாவது தொண்ணூற்றி ரெண்டு புள்ளி அஞ்சில் கிடைக்கிற இடம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு அப்படின்னும். அதேமாதிரி பிசியை பொறுத்தவரைக்கும் ஃபோர் நைன்ட்டிக்கே சொல்கிறாங்க. பாருங்கள், ஐநூறுக்கு மேலேன்னு சொல்லியிருந்தோம், ஃபோர் நைன்ட்டியே இருந்தாலே போதும் அப்படிங்கிறாங்க. அது வரைக்கும் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, எக்ஸ்பெக்டட் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதேமாதிரி பிசிஎம் அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபோர் எயிட்டி அப்படிங்கிறாங்க. நானூற்றி எண்பது இருந்தால் பிசிஎம்க்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதேமாதிரி எம்பிசியை பொறுத்தளவுக்கு ரொம்ப டிராஸ்டிக்காக இறங்குது அப்படிங்கிறத நானூற்றி அறுபத்தஞ்சுக்கே வந்து எம்பிசி இறங்குது, நானூற்றி அறுபத்தஞ்சுலேருந்து நானூற்றி எழுபது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது எல்லாமே ஸ்டூடெண்ட்ஸோட அப்டேட்டு. அவங்க எக்ஸ்பெக்ட் பட் எக்ஸ்பெக்ட் அதாவது எதிர்பார்த்ததை காட்டிலும் இந்த நீட்டோட ஸ்கோர் கார்டை வச்சு இறங்குனதை வச்சு சொல்கிறாங்க. எஸ்சி எஸ்டி எஸ்சிக்கு வந்து பார்த்திங்கன்னா நானூற்றி அஞ்சு இருந்தாலே போதும் அப்படின்னு. எஸ்சிஏ அருந்ததியர் மற்றும் எஸ்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா முந்நூற்றி அறுபதுலேருந்து முந்நூற்றி அறுபத்தஞ்சு வரைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இது வந்து ஒரு வரவேற்கத்தக்க ஒரு நிகழ்வாக தான் பார்க்க முடியுது. கட் ஆஃப் இறங்குறதா நல்லதான், ஏறினா தான் நமக்கு கஷ்டம். அதனால் வந்து இதுதான் வந்து எதிர்பார்த்ததாக இருக்கும் கண்டிப்பாக இதை காட்டிலும். ஆனால் ஒன்று மட்டும் உறுதி, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாதிரி கண்டிப்பாக கட் ஆஃப் வந்து ஏறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. ஏன்னா எல்லாருமே தெரிஞ்சதான் கொஸ்டின் டஃப் அப்படிங்கிறால. ஸோ இந்த ரேஞ்சில் இருந்துச்சுன்னா நீங்களாம் வந்து எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறதான் வந்து இந்த காணொலியில் நான் சொல்லக்கூடிய விரும்பு. இது எல்லாமே எக்ஸ்பெக்டட் தான். அதாவது ஸ்டூடெண்ட்ஸோட ஃபீட்பேக்கை வச்சு பல்வேறு கோச்சிங் கிளாஸில் பெரும்பாலும் வந்து டாப் ரேங்க் எல்லாருமே வந்து கோச்சிங் கிளாஸில் தான் கண்டிப்பாக படிச்சுக்கிருப்பாங்க, எக்ஸப்ட் ஒன் ஆர் டூ பர்சன்ட்ஸை தவிர. அப்போ அவங்களுடைய அவங்களுக்கே தெரியும்ல நம்ம முதல்ல டாப்பர் யார் அப்படின்னு, அதை வச்சு சொல்லக்கூடியது தான். இது எல்லாமே டென்டேட்டிவாக பல வீடியோக்களில் வந்த ஒரு இதை வச்சு தான் நான் வந்து போட்டிருக்கேன் நான். அதே மாதிரி இப்போ இது வந்து அதாவது தமிழ்நாடு கவுன்சிலிங்கை பொறுத்தளவுக்கு மெடிக்கலில் அந்த எம்பிபிஎஸ் பிடிஎஸ் அதற்கான இது வந்து விண்ணப்பம் வந்து நாளைக்கு தொடங்குது அப்படின்னு சொல்லி இன்றைக்கி செய்திகள் எல்லாத்துலேயுமே வந்திருக்கு. எப்படி சார் ஸ்கோர் கார்டே வரல எப்படின்னா, முத முதல்ல இதை வந்து செய்கிறாங்க தமிழ்நாடு கவர்மெண்ட்டு. அதாவது இதில் வந்து நீங்கள் உங்களுடைய அந்த registration number, hall ticket number register பண்ணிவிட்டு மற்ற எல்லாமே டேட்டாலாம் ஃபீட் பண்ணிட்டீங்க அப்படின்னா, அதுக்கப்புறம் நீட்டோட மார்க்கை வெளியில் வந்ததுக்கப்புறம் அவங்க வந்து என்டிஏலேருந்து அதில் எடுத்துக்கிறது மாதிரி செய்திகள் வருது. சில பேர் வந்து நம்ம அப்லோட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி செய்திகள் வருது. எது கன்ஃபார்ம்ங்கிறது தெரில. அது நாளைக்கு அந்த சைட்டை ஓப்பன் பண்ணி அப்ளை பண்ணால் தான் தெரியும். ஸோ அதனால் நாளையிலேருந்தே வந்து தமிழ்நாடு ஸ்டேட் கவுன்சிலுக்கு வந்து விண்ணப்பிக்கிறதுக்கான அந்த சைட் வந்து ரெடி ஆகுது. அதாவது அந்த அப்ளிகேஷன் எல்லாமே ரெடியாக வச்சுருக்காங்க போல இருக்குது. நம்ம பேசிக் இது அதாவது எல்லாத்தையுமே எக்ஸப்ட் மார்க்கை தவிர மீதி எல்லாத்தையுமே என்ன வந்து நம்ம வந்து ஃபீட் பண்ணிட்டோம்னா என்டிஏ வந்து ஃபைனல் லிஸ்ட்டு வெளியிட்டதுக்கப்புறம் அந்த இதை வந்து அப்லோட் பண்ணி அவங்க வந்து ஃபைனல் லிஸ்ட்டு வெளியிடுவாங்க தமிழ்நாடு கவர்மெண்ட் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுகிறது. அதே மாதிரி இவங்க வந்து ரிசல்ட்டு ரிலீஸ் பண்ணதுக்கப்புறமும் ஒரு அஞ்சு நாள் டேட்டு அஞ்சு டே ஃபைவ் டேஸ் வந்து எக்ஸ்டென்ஷன் தருவோம் அப்படிங்கிற மாதிரியும் அவர் சுகாதாரத்துறை அமைச்சர் மாசு வந்து சொல்லியிருக்காரு அப்படிங்கிற செய்தி நம்ம பார்க்க முடியுது. அதனால் நாளைக்கே வந்து அந்த சைட்லாம் ஓப்பன் பண்ணி என்னென்னலாம் கேட்குறாங்க அப்படிங்கிறத பார்த்து வச்சுக்கோங்க. என்ன கேட்பாங்க மேக்ஸிமம் வந்து tenth mark sheet, twelfth mark sheet, அதேமாதிரி உங்களுடைய கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு, நீங்கள் பிசி எம்பிசின்னு ஆல் இண்டியா ரேங்கிங் வந்து ஓபிசி சர்டிஃபிகேட்டு, ஓபிசி சர்டிஃபிகேட் வந்து பார்த்திங்கன்னா இப்போ அதாவது எட்டு மாதம் தான் வேலிடிட்டி, அது தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இன்றைக்கி நீங்கள் அப்ளை பண்ணால் கூட ஒரு வாரத்தில் கிடச்சிரும். So community certificate, all India ranking வந்து ஓபிசி சர்டிஃபிகேட்டு, அதுக்கப்புறம் உங்களுடைய டிசி, இதெல்லாம் வந்து கரெக்டாக வச்சுக்கோங்க. இதில் நேம் சேஞ்சுலாம் பா கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அதாவது உங்களுடைய பர்த் சர்டிஃபிகேட்லேயும் சரி, ஆதார்லேயும் சரி, இது எல்லாத்துலேயும் வந்து ஒரே மாதிரியாக நேம் இருக்கா, ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இதெல்லாம் கரெக்டாக வச்சுக்கோங்க. ஒரு சின்ன இதுனா கூட வித்துகல்டு பண்ணி நீ இது வந்து அப்புறம் வந்து நம்மளை வந்து கடைசி நேரத்தில் வந்து அவதிப்பட வைப்பாங்க. இதெல்லாம் ஒரு சின்ன விஷயம்தான். அதாவது எல்லாம் தான் இருக்கே சர்டிஃபிகேட் இருக்கேன்னு நினைப்பீங்க. அதில் டென்த்து டுவெல்த்தில் உள்ள அந்த டேட் ஆஃப் பர்த்து அது வந்து பார்த்திங்கன்னா பர்த் சர்டிஃபிகேட்டில் கரெக்டாக இருக்கா, அதே மாதிரி நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட் அதெல்லாம் இருக்கான்னு கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் ரொம்ப மஸ்ட்டு. ஏன்னா போன ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னால் நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட் நிறைய ஃப்ராடுலாம் நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி செய்தியெல்லாம் பார்க்க முடியுது. ஏன் அப்படின்னா இந்த வேறு மாநிலத்தை சேர்ந்தவங்க இந்த தமிழ்நாட்டில் போலியா டொமைசல் சர்டிஃபிகேட் நேட்டிவிட்டி நான் இங்கே தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி போலியா சர்டிஃபிகேட் வாங்கிலாம் சேர்ந்து அதுக்கப்புறம் அது பின்னாடி கண்டுபிடிச்சாங்க அப்படிங்கிற செய்திலாம் ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி நடந்துச்சு. அதனால் அதெல்லாம் வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட்டு ரொம்ப கரெக்டாக பார்ப்பாங்க. இந்த சர்டிஃபிகேட்லாம் ரெடியாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணுங்கள். முதல்ல சர்டிஃபிகேட் ரெடியாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. அடுத்து அந்த சர்டிஃபிகேட்டில் உங்கள் பேர் கரெக்டாக இருக்கா, அந்த பேருக்குடைய ஸ்பேஸு அது கரெக்டாக இருக்கா அப்படின்னு பார்த்துக்கோங்க. உங்கள் அப்பா அப்பா அம்மா பேர், பெற்றோர்களுடைய பேர் அது எல்லாத்துலேயும் சரியாக இருக்கா, டேட் ஆஃப் பர்த்து எல்லாத்தையும் சரியாக இருக்காங்கிறத செக் பண்ணிக்கோங்க. நாளைக்கு வந்து விண்ணப்பம் ஓப்பன் ஆகுது. அதனால் அதை பார்த்துட்டு உடனே அவசரப்படாதீங்க அப்ளை பண்ணணுன்னு. நல்லா ஸ்டடி பண்ணிக்கோங்க. ஸ்டடி பண்ணிவிட்டு என்னெல்லாம் கேட்குறாங்க அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் அப்ளை பண்ணுங்கள். தொடர்ந்து பேசுவோம். நன்றி, வணக்கம்.